உலகநீதி. உலகநீதி புராணத்தை உரைக்கவே கலைகளாய் வரும் கரிமுகன் காப்பு. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வாதாடும் குரவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனிவழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மஞ்சாரும் குரவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். சினந்தேடி அல்லலையும் தேட வேண்டாம், சினந்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம். மனம் தேடும் குரவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. குற்றமொன்றும் பாராட்டி திரிய வேண்டாம், கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம், கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கொற்றவனோ கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம், கோயிலில்லா ஊரில் குடி இருக்க வேண்டாம். மற்ற நிகர் இல்லா வள்ளி பங்கன் மற்ற நிகர் இல்லா வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே.